அனைவருக்கும் வணக்கம் and welcome to my channel KK Kontent Kalanjiyam. நான் சுகன்ராஜ். ஸோ கண்டென்ட் களஞ்சியம் அண்ட் இந்த சுகன்ராஜை பார்த்தே ரொம்ப நாள் ஆயிருக்கும் நிறைய பேருக்கு. நம்ம subscribers நிறைய பேர் என்னை மறந்துருப்பீங்க. இவன் தான் சுகன்ராஜா? ஆமாம், நான் தான் சுகன்ராஜ், நம்புங்கப்பா, நான் தான் சுகன்ராஜ். என் ஃபேஸ் எல்லாமே மறந்துருக்கலாம், நம்ம சேனல் ஒன்று இருக்குன்றதே மறந்துருக்கலாம். திடீர்னு வந்து நீங்கள் யூடியூப் வரும்போது இந்த வீடியோ என்னப்பா புதுசாக இருக்கே, இந்த சேனல் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணோமா அப்படின்ற ஒரு டவுட்டே இருக்கலாம். ஸோ அதுக்கு காரணம் என்னென்னா வந்து கடந்த இந்த வருஷம் ஸ்டார்டிங்லேருந்து ஒரு 5 மாதமாகவே வந்து நம்ம சேனலில் பெருசாக இந்த வீடியோஸுமே வந்திருக்காது. நம்ம சேனலில் ஆரம்பித்த புதுசில் நிறைய வீடியோஸ் கண்டினியூஸாக போட்டோம். அப்புறம் போன வருஷம் எண்டுலலாம் வந்து கொஞ்சம் இர்ரெகுலராக போட்டோம். அப்புறம் இந்த வருஷம் ஸ்டார்டிங்லேருந்தே வீடியோஸ் வரல. ஸோ வந்து இந்த வீடியோ எதுக்குன்னா, இந்த 5 மாதம் என்ன நடந்துச்சு, ஏன் நம்ம வீடியோஸ் வரலன்றதுக்காகவும், இனி நான் என்ன பண்ண போகிறேன்றதுக்காகவும் தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ வந்து நான் இன்னும் இங்கே தான் இருக்கேன், இந்த சேனலில் வந்து நான் வீடியோஸ் போட போகிறேன்றதை சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ 5 மாதம் என்ன நடந்துச்சுன்ற ஒரு குட்டி கதை, ரொம்ப பெரிய கதைலாம் இல்லை, ஒரு குட்டி கதை வந்து சொல்லிடுறேன். ஸோ இதுக்கு முன்னாடி இப்போ ஜூன், இதே மாதிரி போன வருஷம் ஜூன் முடிவில் வந்து எனக்கு ஒரு சாய்ஸ் எடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு. எல்லா ஸ்டூடெண்ட்ஸோட லைஃப்லேயும் இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும். எல்லாரும் இந்த சுச்சுவேஷனை கிராஸ் பண்ணியிருப்பீங்க. என்னென்னா வந்து 12th படிப்போம், 10th படிப்போம். 10th படிக்கும் போதே வந்து ஒரு சாய்ஸ் எடுப்போம், 11th 12th என்ன குரூப் எடுக்கணும்னு. அண்ட் 12th முடிச்சோடனே வந்து இன்ஜினியரிங்காக என்ன, ஆர்ட்ஸா இல்லை சயின்ஸா, அந்த மாதிரி நம்ம சாய்ஸ் எடுக்கணும். அண்ட் அதுக்கப்புறமா வந்து டிகிரி முடிச்சதுக்கப்புறம் போன ஜூனுக்கு அப்புறம் நான் டிகிரி முடித்தேன், பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் நான் படித்தது. ஸோ அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணுறதுன்னு ஒரு சாய்ஸ் எடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு. எம்எஸ்சி பண்ணலாமா, நான் வந்து பிஎஸ்சியே ஏன் பண்ணேன்னு தெரியல. ஸோ அதனால் ஏதோ டிகிரி படிக்கணுமேனு படித்தது தான் படித்தேன். ஃபிசிக்ஸ் எனக்கு பெருசாலாம் வராது. ஸ்கூலில் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. காலேஜில் வந்து அதுவும் நாங்கள் லாக்டவுன் பேட்ச், பெருசாக வந்து எதுவும் படிக்கல, அப்படியே போயிருச்சு. ஸோ அதனால் வந்து எம்எஸ்சி வேணாம். அடுத்து பிஎட் ஒரு ஆப்ஷன் வச்சாங்க முன்னாடி என்னோடய ரிலேட்டிவ்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ். ஸோ அது பண்ணோம்னா பிஎஸ்சி அடுத்து பிஎட் பண்ணிவிட்டு டீச்சர் இந்த மாதிரி ஆகலாம். ஸோ நம்மளுக்கே ஃபிசிக்ஸ் பெருசாக தெரியாது, நம்ம வந்து எப்படி ஒருத்தவங்களை நடத்த முடியுன்ற அதையும் விட்டாச்சு. ஸோ இன்னொரு ஆப்ஷன் வந்து எல்லாருக்கும் வைக்கிறது என்னென்னா வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம் அந்த ஒரு ட்ராக் போவாங்க, ஒரு கவர்மெண்ட் ஜாப் வாங்குறதுக்கு. ஸோ அப்படி அந்த ஆப்ஷன் நான் செலக்ட் பண்ணேன். ஸோ வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப்னா ஒரு கெத்து அந்த மாதிரி நானும் அதில் போனேன். ஸோ கவர்மெண்ட் ஜாப்லேயே வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருந்துச்சு. பார்த்தோம்னா வந்து யூபிஎஸ்சி, ரயில்வே, பேங்கிங் இந்த மாதிரி. அடுத்ததாக நம்ம தமிழ்நாட்டில் TNPSC, Tamil Nadu public service commission. So அந்த ஆப்ஷனை நான் செலக்ட் பண்ணேன். TNPSC group 4, group 1, group 2 நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது. அதில் பாப்புலரானது குரூப் 4 நிறைய பேருக்கு தெரியும். 10th standard பேஸில் கேட்பாங்க, அதுதான் குவாலிஃபிகேஷன். 10th படிச்சிருந்தாலே போதும். ஸோ பட் வந்து அதுக்கு நிறைய பேர் எழுதுவாங்க, அந்த குவாலிஃபிகேஷன் மேலே உள்ளவங்களும் எழுதுவாங்க. ஸோ நானும் அதுக்காக தான் ப்ரிப்பேர் பண்ணேன். ஸோ போன ஜூன், ஜூலை, ஒரு ஆகஸ்ட் வரைக்குமே வந்து இது டிசைட் பண்ணுறதுக்கே எனக்கு டைம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து ப்ரிப்பேர் பண்ணேன். கொஞ்சம் மேலோட்டமாக தான் ப்ரிப்பேர் பண்ணேன். அண்டு கால் ஃபார் விட்டாங்க, அதாவது அனௌன்ஸ் பண்ணுவாங்க எப்போ எக்ஸாம்னு. ஜூன் 9 போன சண்டே வந்து முடிஞ்சிச்சு. ஒரு வாரம் ஆச்சு. முடிஞ்சோடனே வந்து அதுக்காக தான் ப்ரிப்பேர் பண்ண சொன்னால் முடிஞ்சோடனே வந்திருக்கலாமேன்னு கேட்பீங்க. ஸோ வந்து அந்த ஒரு வாரம் வந்து என்னாச்சுன்னா கொஞ்சம் ஊருக்கு போயிருந்தேன். எனக்குமே வந்து எக்ஸாம் ஃபீவர்னு சொல்லுவாங்க. எனக்கு எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபீவர் இருந்துச்சு. ஸோ அதனால வந்து இந்த ஒரு வாரம் வந்து போடல. அண்ட் இந்த 5 மாதமும் போடாததுக்கு வந்து அந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணேன் ஜான்வரிலேருந்து மே மாதம் வரைக்கும். ஸோ வந்து ப்ரிப்பேர் பண்ண ப்ரிப்பேர் பண்ணன்னு சொல்கிற எப்படி எழுதுனேன்னு கேட்பீங்க. நிறைய பேர் அந்த கேள்விக்கு ரெடியாக வச்சுருப்பீங்க. ஸோ அதுக்கு நானே பதில் சொல்லிடுறேன். கொஞ்சம் சுமாராக தான் எழுதினேன். ஃபஸ்ட் டைம் என்னோட ஒரு காம்படிட்டிவ் கவர்மெண்ட்டோட காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறது இதுதான் ஃபஸ்ட் டைமு. ஸோ வந்து பார்த்தோம்னா வந்து 200 கொஸ்டின்ஸு 300 மார்க்ஸ் சொல்லுவாங்க. ஒரு கொஸ்டினுக்கு 1.5 மார்க்கு. ஸோ 200 கொஸ்டின்ஸ்க்கு வந்து 170 ப்ளஸ்ஸாவது போடணும்னு சொல்லுவாங்க. பட் 155 கிட்ட தான் வந்துச்சு நான் ஆன்சர் கீலாம் செக் பண்ணி. ஸோ வந்து ரிசல்ட் வந்தால் இது குறைய ஒரு வாய்ப்பு இருக்குது, கூடுறதுக்கு பெருசாக வாய்ப்பு இல்லை, குறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து ஜாப் கிடைக்கிறது கஷ்டம்தான். ஸோ இந்த 5 மாதம் நடந்தது தான். ஸோ இனிமேல் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வந்து அடுத்து நான் என்னோடய லைஃப்பில் என்ன பண்ண போகிறேன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். என்னென்னா அடுத்த எக்ஸாம் தான், இந்த ட்ராக்ல வந்தாச்சு காம்படிட்டிவ் எக்ஸாம்னு. ஸோ வந்து கிடைக்கிற என்ன என்ன காம்படிட்டிவ் எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சியில் விடுறாங்களோ அது ஃபுல்லாக மோஸ்ட்லி அட்டன் பண்ணலான்னு தான் இருக்கேன். குரூப் 2 அடுத்து வருது. ஸோ இதே சிலபஸ் தான், குரூப் 4 படித்த சிலபஸ் தான் நானும் அதுதான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். ஸோ அந்த 5 மாதம் எனக்கு வந்து அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணதுனால யூடியூப்பில் ஒரு கண்டென்ட் ப்ரிப்பேர் பண்ணி அதை எடிட் பண்ணி ஷூட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு டைம் இல்லாமல் போச்சு. ஸோ இப்போ வந்து ஒரு வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ அது வந்து ஒரு கம்மியான மினிட்ஸ் இருக்கலாம், 10 மினிட்ஸ் இருக்கலாம். பட் வந்து அதுக்கு பின்னாடி வந்து நிறைய நேரம் ஆகும். எனக்கு வந்து இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். ஒரு வீடியோக்கு சொல்கிறேன், மினிமம் ஒரு 2 ஹவர்ஸ் இல்லை 3 ஹவர்ஸாக ஆகும், அது வீடியோ பொறுத்து. ஸோ அந்த 3 ஹவர்ஸ் வந்து நான் இதில் படிக்கிறது ஸ்பெண்ட் பண்ணதுனால இதில் ஸ்பெண்ட் பண்ண முடியல. பட் இனிமேல் வந்து வீக்லி 2 வீடியோஸாவது போட நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ அதை சொல்கிறது தான் இந்த வீடியோ. அண்ட் ஏன் 5 மாதம் போடலன்றதுக்கும் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டேன். ஸோ இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ண subscribers அனைவருக்கும் நன்றி. ஸோ இனிமேல் நம்ம சேனலில் என்ன மாதிரி கண்டென்ட், நம்ம Kontent Kalanjiyamல நிறைய கண்டென்ட் நிறைய கேட்டகரி கீழே வீடியோ போட்டிருக்கோம், மேஷப்ஸ் போட்டிருக்கோம். பட் அது இனிமேல் நம்ம போட முடியாது, காப்பிரைட் பிரச்சனை இந்த மாதிரிலாம் வருது. அண்ட் கிரிக்கெட் பற்றியும் நிறைய போட்டிருக்கோம். ஸோ அந்த 5 மாதம் வந்து அது ப்ரிப்பேர் பண்ணதுனால தான் வந்து நம்ம கிரிக்கெட் இந்த வருஷம் வந்து வேர்ல்டு கப்பும் வருது, இப்போ நடந்துட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி IPL அதுவும் நம்ம பெருசாக வந்து கவர் பண்ண முடியல. ஸோ வந்து இனிமேல் வந்து நம்ம நிறைய வீடியோஸ் வந்து போடுவோம். மோட்டிவேஷன் ரிலேட்டடாக வந்து நிறைய வீடியோஸ் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது. ஸோ உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை. ஸோ அதை சொல்கிறது தான் இந்த வீடியோ. ஸோ இன்னொரு வீடியோவில் இந்த வாரத்திலேயே இன்னொரு வீடியோவில் உங்களோட சந்திக்கிறேன். So see in other video, bye bye. And வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.